அதனால நம்ம வந்து தண்ணியை வந்து பெருசா வந்து ரொம்ப பெரிய சித்திரமா ரொம்ப பெரிய விஷயமா வந்து பார்க்க வேணாம். சாதாரண த தண்ணியே வடிகட்டி குடிச்சாலே போதும். பானையில குடிக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லது, சரிங்களா? இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த காப்பர், சமீபமா காப்பர் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. காப்பர் பாட்டில ஊத்தி குடிக்கிறது இதெல்லாம் எப்படி, ச- க- வெள்ளி டம்ளர்ல குடிக்கிற பழக்கங்கள்லாம் இ- க- இருக்குது. இதெல்லாம் ஆனா, ஆஹ் எல்லா எதுல வேணா குடிங்க, இதனால ஒண்ணும் தவறு இல்லை. உலோகங்கள்ல தண்ணி ஊத்தி குடிக்கிறதுனால எந்த பெரிய தவறுகள் இல்லை. சாதாரண பானையில குடிச்சாலுமே கூட போதும். இந்த காப்பரோ இல்ல வெள்ளியிலயோ வந்து குடிக்கும்போது தவறு இல்லை. தண்ணியோட அஹ், சில சத்துக்கள் வந்து அதுல சேரும். ஏன்னா அதுல உலோகம் இருக்கு இல்லையா, உலோகத்துல சில சத்து இருக்கு. இப்போ தங்கம் ஏன் போடுறோம் அப்படின்னா அதுல இருக்கிற விலை உயர்ந்ததுக்காக இல்லை, அதுல ஒரு ப்ராசஸ் இருக்கு. அதுல அந்த பாசிட்டிவ் அயான் அயானோட கண்டென்ட் வந்து அதிகமா இருக்கிறதுனால பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில்வரும் அதை வந்து ஈஸியா பாசிட்டிவ் அயான்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய தன்மை வந்து தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் உண்டு. உலோகங்கள்லயே இது ரெண்டுத்துக்கும் அதிகப்படியா உண்டு. ஸோ அதனால தான் அந்த காலத்தை தங்கத்தையும் வைரத்தையும் தங்கத்தையும் வெள்ளியையும் பயன்படுத்தினாங்க. எப்படி வந்து கோயிலுக்குள்ள போனா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிற மாதிரி தான் தங்கமும் வெள்ளியும் நமக்குள்ள ஒரு நல்ல அயான்ஸை வந்து கெயின் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் செஞ்சாங்களே தவிர அதை வேற ஒரு விஷயத்துக்காக இல்லை. அது படிப்படியா மாறி இன்னைக்கு அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறிக்கிட்டு இருக்கு. ஆனா தங்கமும் வெள்ளியும் போடாதவங்க எத்தனையோ பேரு, ஆம், கிறிஸ்டியன்ஸ்ல பெண்டாகாஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா தங்கம் வெள்ளி போட்டதே இல்லை. ஆனா அவங்களுக்குள்ளேயும் பாசிட்டிவ் அயான்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ உணவு சார்ந்த விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் உடம்புல எந்த சேஞ்சஸுமே வராது. உதாரணமா நம்ம சொல்ல போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்போ நான்வெஜ் வெஜ்லேயே கூட சொல்லுவாங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்கலாம் வந்து ரொம்ப குரூரமான குணங்கள் இருக்கிறவங்க, வெஜிடேரியன் சாப்பிட்றவங்கலாம் வந்து ரொம்ப சாஃப்டான கேரக்டர்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே தவறான ஒரு ப்ரொசீஜர். அப்படிலாம் இருந்துச்சுன்னா ரெண்டு பேரை வந்து இங்க நம்ம உதாரணமா சொல்லலாம். ஹிட்லர் ஹிட்லர் அப்புறம் வந்து மதர் தெரசா. ஹிட்லர் வந்து வெஜிடேரியன், நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டார். Mother Teresa pure non vegetarian. அவங்க நான்வெஜ் இல்லாம சாப்பிடவே மாட்டாங்க. இவங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்க கிட்ட தயவு, தாட்சண்ய, கருணை இது எல்லாமே அதிகமா இருந்தது. வெஜிடேரியன் சாப்பிட்ட ஹிட்லர் இந்த உலகத்தை அடிமைப்படுத்தி ஆஹ் எல்லாரையும் கொன்னு குவிச்சார் இல்லையா? ஸோ உணவு முறைகள்னால எந்த ஒரு ஆஹ் குணம் சார்ந்த விஷயங்கள்லாம் எந்த மாற்றமும் ஏற்படாது. இந்த உணவு சார்ந்த விஷயமாவோ இல்லை இந்த தங்கம் வெள்ளி போடுறதுனாலயோ ஆஹ் இதுலலாம் இல்லை. தனி மனிதன் தமக்குள்ள ஏற்படுற ஆஹ் நல்லது தீமைகள், நம்ம உடம்புக்குள்ள தேங்குற கழிவுகள், அது மனக்கழிவா இருந்தாலும் உடல் கழிவா இருந்தாலும் நம்ம தேக்கி வைக்கிறதுல இருந்து வெளிப்படுறது தானே ஒழிய ஆஹ் தனியா வெளியில இருக்கிற எந்த புறப்பொருள்னாலையும் எந்த மாற்றமும் ஏற்படாது. இந்த உண்மையை தான் நான் சொல்லணும்னு வந்தேன். இந்த கோடை காலங்கள்ல நீங்க வந்து செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆம், இ- உணவு முறைகளை வந்து ஒழுங்குபடுத்துங்க. இரவு நேரங்களில் சீக்கிரம் தூங்குங்க. ஆஹ் இயற்கையான எப்பவுமே ஃபேனு இல்லை எப்பவுமே வந்து ஏசி அந்த மாதிரி பயன்படுத்தாம கொஞ்சம் இயற்கையான காத்துல இருக்கிற மாதிரியும் பாருங்க, சரிங்களா? மாலை நேரங்கள்ல உலாவலாம், பார்க்குக்கு போகலாம், மரம் இருக்கிற இடங்கள்ல போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இயற்கை காத்தை உள்வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம். அப்புறம் அஹ் தாகம் எடுக்கும்போது எப்பவுமே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தண்ணின்றது சும்மா குடிக்கக்கூடாது. தண்ணி குடிக்கிறதுனாலலாம் கிட்னி பிரச்சனையோ உஷ்ணத்தையோ தவிர்க்க முடியாது. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் பொய்யான பிரச்சாரங்கள், சரிங்களா? தண்ணி எப்போ குடிக்கணும்னா தாகம் உடம்பே சொல்லும். வெயில் காலம் வரும்போது அதுக்கு தண்ணி சத்து தேவைப்படும் போது அதுவே தாகத்தை கொடுக்கும். தாகம் எடுக்கும் போது தண்ணி குடிங்க. பசிக்கும் பொழுது எளிமையான உணவுகளை எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமா காரம், ஆஹ் எண்ணெய் போன்ற உணவுகளை வந்து கொஞ்சம் இந்த நேரங்களில் வெயில் நேரங்களை அவாய்ட் பண்ணிட்டு ஆஹ் கொஞ்சம் எளிமையான உணவுகளை சாப்பிடுங்க. பழங்கள் சாப்பிடுங்க. கீரைகள் பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க.
அதுக்கப்புறம் எந்த கா எந்த உணவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடுங்க. நீராகார பொருட்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. பானை தண்ணி போன்ற தண்ணி, அந்த மாதிரி தண்ணியில் வந்து பானை தண்ணி குடிங்க. பால் இல்லாத உணவுகளை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா நம்ம இந்த கோடை காலத்தை எளிமையாக இது பண்ணலாம். அடிக்கடி குளிக்கலாம். உட க கெமிக்கல் இல்லாத சோப்பு, தலையிலேருந்து குளிக்க குளிக்கிறதுனா தலையில இந்த குளிர்வித்தல்னாலே தலையிலேருந்து தான். உடம்பு குளிக்காமல் தலையிலேருந்து குளிக்கும் போது உஷ்ணம் கொஞ்சம் கம்மியாகும். அடிக்கடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம் வாரத்தில் ரெண்டு மூணு நாள். இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது இந்த கோடை வெயிலை வந்து தகவமைக்க நம்ம பாடி வந்து தாங்கிக்கக்கூடிய கெப்பாசிட்டியை வந்து நம்ம கொடுக்க முடியும், அடாப்ட் பண்ணிக்க முடியும். சில தொந்தரவுகள் இந்த இதில் வர தொந்தரவுகள் வந்து நம்ம உடம்பை வந்து எளிமையாக வெளியேற்றும். சரி, தொடர்ந்து இன்னும் சில விஷயங்களை பார்ப்போம். நன்றி.